Hello friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஐந்து விதமான மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ் ஐடியா. நீங்களும் வந்து உற்பத்தி செய்யக்கூடிய தொழில் ஏதாவது செய்யணும்னு யோசனை பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம ஒரு அஞ்சு பிஸ்னஸ் பற்றி பார்க்கலாம். என்ன தொழில், எப்படி வந்து இந்த உற்பத்தி தொழிலை செய்யலாம், எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டு, எவ்வளோ ப்ராஃபிட் இருக்குதுன்னு எல்லாமே வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதனால் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது இந்த குக்கிங் ஸ்டவ் மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ். இந்த குக்கிங் ஸ்டவ் மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸுக்கு குறைந்தபட்சம் வந்து ஒரு மூணு லட்ச ரூபாயிலன்னு அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் தேவைப்படும். மாத வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு மூணு லட்ச ரூபாய் வரைக்கும் கூட உங்களுக்கு ஏர்ன் பண்ணி கொடுக்கும். இது வந்து ஒரு நல்ல பிஸ்னஸாக இருக்குது. இதனுடைய நாலேஜ் தெரிஞ்சுட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஈஸியாக ஜெயிக்கலாம் இந்த தொழிலில். ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது பாலிஸ்டர் ஃப்ளோர் கார்பெட் பிஸ்னஸ். இதுக்கு முதலீடை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் தேவைப்படும். மாத வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் கூட சம்பாதிக்கலாம். ஸோ இந்த பிஸ்னஸை கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது சோயாபீன் மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ். இந்த சோயாபீனை நீங்கள் வந்து உற்பத்தி பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். முதலீடை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாயிலன்னு ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் தேவைப்படும். அதே நேரத்தில் மாத வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் எண்பதாயிரம் ரூபாயிலன்னு ஒரு லட்ச ரூபாய் கூட சம்பாதிக்கலாம். ஆலிவ் ஆயில் மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ், இந்த தொழிலை கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். முதலீடை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு லட்ச ரூபாயிலன்னு அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் தேவைப்படும். மாத வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். இதுலேயே நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இப்போ நம்ம வந்து அடுத்ததாக பார்க்க போகிறது இங்கு மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ். இந்த இங்கை நீங்கள் வந்து தயாரித்து சேல்ஸ் பண்ணலாம். இதுக்கு முதலீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் தேவைப்படும். அதே நேரத்தில் மாத வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு லட்ச ரூபாய் கூட சம்பாதிக்கலாம். இதையே நிறைய பேர் செஞ்சிட்ருக்கலாம். நீங்கள் கூட செஞ்சிட்ருக்குறாங்க. நீங்கள் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம கடைசியாக பார்க்க போகிறது தேன் உற்பத்தி தொழில். இந்த வந்து தேனை நீங்கள் வந்து உற்பத்தி பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். முதலீடை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு லட்ச ரூபான்னு இல்லைன்னு ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படும். அதே நேரத்தில் மாத வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எண்பதாயிரம் ரூபாயிலன்னு ஒரு லட்ச ரூபாய் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இதையே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறதுனா பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த தொழிலுடைய நாலேஜ் தெரிஞ்சுக்கோங்க. நல்லா ரிசர்ச் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களால் ஜெயிக்க முடியும். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பிஸ்னஸை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.